ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். TNPSC தொகுதி 2 மற்றும் 2A பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் உடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக உயர்த்தப்பட்டிருக்கு. வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1270ஆக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய மூவ். அஸ் வெல் அஸ் வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இன்னும் கிளியர் கட்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ TNPSC Group 2 2A ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் ஒரு சிலதான் வந்து நீக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. பிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் ஜெயில் சபார்டினேட் சர்வீஸில் இதை வந்து ரிமூவும் பண்ணியிருக்கிறாங்க, சிலது இன்க்ரீஸும் பண்ணியிருக்கிறாங்க. போஸ்டிங்கே இல்லாமலும் ஆக்கியிருக்காங்க, போஸ்டிங் வந்து இன்க்ரீஸும் பண்ணியிருக்கிறாங்க. சரி, நீங்கள் இந்த அடண்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே கொடுக்கப்பட்டிருக்கும் எது எது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரும்போது 11/2025ன்னு இருந்துச்சு. அதாவது 11 அப்படிங்கிறத 2ன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 15/7/2025 நோட்டிஃபிகேஷன் வரும்போது Group 2 சர்வீஸ் வந்து வெறும் 50 வேக்கன்சி தான். Group 2A பொறுத்த வரைக்கும் வெறும் 600 பக்கத்தில், 600க்கு 5 கம்மி. ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 645 தான் வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 18/11/2025 நவம்பர் 18ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னா வேக்கன்சிஸ் குரூப் 2ல ஒரு 32 இன்க்ரீஸ் ஆகி மொத்தம் வந்து 82ஆக மாறி இருக்கு. குரூப் 2Aல அடிஷ்னலாக இன்னொரு அப்படியே அப்படியே 100% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டபுள் பண்ணியிருக்கிறாங்க. 593, அதாவது இதுக்கு 2 தான் கம்மி, ஓகேங்களா? ஸோ அவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ 645ல இருந்து 1270ஆக உயருது ரெண்டையும் சேர்த்தோம்னா. ஸோ குரூப் 2க்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 82 வேகன்சிஸ். Group 2A பொறுத்த வரைக்கும் 1188 வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதவிகளுக்கும் ஜிடி எவ்வளோ, ஜிடிடபிள்யூ எவ்வளோ, பிசி, அதுக்கு அடுத்து எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸ் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கொடுத்தது என்னன்னு கேட்டால் நம்ம வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனதை வச்சு நம்மளால கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். ஸோ அதுவும் வந்து பாருங்க, ஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜென்ரல் டர்ன் ஜென்ரல்ல எவ்வளோ வந்திருக்கு, ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் விமனுக்கு எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல மூவ் தான். ஸோ இதில் நம்ம சில விஷயங்கள் தெரிய வேண்டும். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே வந்து பாருங்க, 1270. இதுல வந்து 1:10 தான் நம்ம வந்து போக போறாங்க. ஸோ அப்படி பார்த்தா 12,700 பேர் வரைக்கும் கண்டிப்பாக போவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரேஷியோல நம்ம சொல்லியிருப்போம். அந்த ரேஷியோல ஒரே மார்க் இருந்தாங்கன்னா இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 பேர் பக்கத்துல மெயின்ஸ் போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Group 2, Group 2A mains வந்து போறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டெஃபினட்டா இந்த சான்ஸ் வந்து ஒரு நல்லது தான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 55,000 பேர் பக்கத்துல எல்லாம் மெயின்ஸ் எழுதியிருக்காங்க, அந்த வரலாறும் உண்டு. ஸோ அதுல நிறைய குளறுபடிகள் இருந்தாலும் வாடவர் TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கை வந்து போய்கிட்டே இருக்கு. யார் பத்தியும் கண்டுக்கிறதே இல்லை, அவங்க பாட்டுக்கு பண்றாங்க. இது ஒரு பக்கம் நல்லதுன்னு எடுத்துக்கிறதா இல்லை கெட்டதுன்னு எடுத்துக்கிறதா, பட் வாடவர் நம்ம சாதகமாகவே வந்து பார்க்கலாம், ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா பார்க்கலாம் வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிமிசமா உள்ளக்குள்ள வைக்க முடியாது. பட் இருந்தாலும் ஓகே, இந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சு உள்ளக்குள்ள வரும். மேலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல குரூப் 4க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பல மாணவர்கள் இந்த பார்டர் லெவல்ல இருக்கிறவங்க எல்லாம் உள்ளக்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ வாழ்த்துக்கள். TNPSC பண்ணியிருக்கிறாங்க. Yes, thanks to TNPSC as well as thanks to the government. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய குரல் அப்படின்னு தான் சொல்லணும். இது மாணவர்களுக்கான வெற்றி. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்றதெல்லாம் வந்து மாணவர்களுடைய வெற்றி. அதே மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு கொண்டு போறாங்க, அதுக்கு வெற்றி. அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர் சேர்ந்து உள்ளக்குள்ள போயிருக்கிறோம். ஸோ இது வந்து ஒட்டு மொத்தமா ஸ்டூடெண்ட்ஸோடைய வெற்றி அப்படிதான் வந்து சொல்லணும். So happy to all and welcome, all the best.